கடவுளே, இது வரைக்கும் நாங்கள் வேண்டாத சாமி இல்லை. நீ தான் எங்கள் கூடவே இருந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே எங்களுக்கு ஒரு குட்டி பாப்பாவை கொடுக்கணும். ஏங்க, அங்கே பாருங்க.
யார் குழந்தைனே தெரியலையேப்பா, இங்கே தனியாக அழுதுட்டு இருக்கான்.
தங்கம், உன் பேர் என்னடா?
கௌதம்.
உங்க அப்பா அம்மாலாம் எங்க போயிட்டாங்கடா?
தெரியல ஆண்டி.
ஏங்க, இன்னுமாங்க உங்களுக்கு புரியல? நம்ம கும்பிட்ட சாமி நம்மள கைவிடலைங்க. அந்த கடவுளா பார்த்துதாங்க இந்த குழந்தைய நம்ம கிட்ட அனுப்பியிருக்கு.
உன் ஏக்கம் எனக்கு புரியுது சீதா. ஆனால் இந்த குழந்தை நமக்கு வேணாம்.
ஐயோ, ஏங்க?
இல்லைப்பா, இந்த குழந்தைய காணோன்னு அவங்க அப்பா அம்மா எவ்வளோ வேதனைப்படுவாங்களோ. நாம் நினச்சா எத்தனையோ அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கு அப்பா அம்மாவாக ஆகலாம்ப்பா.
சாரிங்க. அப்ப இந்த குழந்தைய போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிடலாம்.
கண்கள் நீயே, காற்றும் நீயே.